நைட்டே கொண்டு வந்து வெளியே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், குளவி நான் சரி போயிருக்குன்னு பார்த்தா திருப்பி அந்த ஸ்டூல்லையே இருக்குது பாருங்கள். இதை நம்ம எடுத்து விட்டாதான் இப்போ நாம் வந்து இந்த ஸ்டூலை எடுக்க முடியும். அதனால நான் குச்சி வச்சு எடுத்து விட போகிறேன் பாருங்கள். துரத்திரும். இங்கே பாருங்கள், தேன் கூடு மாதிரியே இருக்குது, பயமாக இருக்குது. ஐயோ பிச்சுட்டு. இங்கே பாருங்கள், ரவுண்டு கட்டிட்டு துரத்திடுது, என்னமோ பயமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், களைச்சி.